Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, பெண்கள் அதிகமாக சோர்வோம் சோகமாக இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் எப்படி நம்மளை மாற்றிக்கலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் வேலை செஞ்சு செஞ்சு ரொம்ப டயர்டாயிருவோம், இல்லை நம்ம தனிமையில் இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் வரும். வீட்டில் போர் அடிக்குது, சும்மா தான் இருக்கிறோம் எண்ணம் மனசில் வரும். அது மட்டும் இல்லாமல் சும்மா இருக்கிற நேரத்தில் நம்ம வாழ்க்கையில் நடந்த எதிர்மறையான விஷயங்களெல்லாம் நினச்சி குடும்பத்துலேயும் நிறைய பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மன அழுத்தம் வர ஆரம்பிச்சிரும், நம்மளையே சோகம் வந்துடும். அந்த மாதிரி சோகம் வர்றதுனால அதிகமாக பாதிக்கப்படுறது பெண்கள் தான். உடல் எடை கூறும், முடிலாம் உதிர ஆரம்பிக்கும், தன்னையே வயசான தோற்றத்துக்கும் தள்ளிடுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் நாம் நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு டெய்லி காலையிலே நம்ம வாக்கிங் போகலாம். ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் பண்ணலாம். அந்த மாதிரி வாக்கிங் பண்ணும்போது அந்த காலை காற்று, அது பிறகு இயற்கையை ரசிப்போம். வெளியில தான் போய் நம்ம வாக்கிங் பண்ணணும்னு இல்லை, நம்ம வீட்டு மாடியிலேயே நடந்தால் கூட போதும். முதல் வேலையாக நம்ம வாக்கிங் பண்ணும்போது அது நம்மளுக்கு மன நலத்தையும் பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதயத்தையும் நல்லாவே பாதுகாக்கும், உடல் சோர்வை நீக்கிறோம். வாக்கிங் முடிச்சுட்டு அடுத்து நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு பிடிச்ச வேலைகளை நம்ம பண்ணலாம். சமையலாக இருக்கலாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக நம்மளை பிஸியாக வச்சுட்டே இருந்தாலே நமக்கு எந்தவித எதிர்மறையான எண்ணங்கள் எதுவுமே தோண்டாது. வேலை செஞ்ச டயர்டில் நைட்டு நல்லா தூக்கமும் வந்துடும். ஆரோக்கியமான ஃபுட்டு நம்ம எடுத்துக்கணும். வீட்டிலையே அப்பப்போ வீக்லி ஒன்ஸ் ஆகுது கை மருந்துகள் எடுத்துக்கிட்டனா உடலுக்கு ரொம்பவே நல்லது. நம்ம என்னதான் மெடிசின் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி கை மருந்துகள் எடுத்துக்கலாம். மழை காலத்தில் ஏற்படுற சளி அந்த மாதிரி பிரச்சனைக்கெலாம் வீட்டிலே இஞ்சி சுக்கு அந்த மாதிரி அவிச்சு சாப்பிட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமான உணவும் வீட்டிலே சமைச்சு சாப்பிட்றதா இருந்தாலும் மனத்தில் எந்தவித சோர்வும் வராமல் நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை பிடிச்சதாக இருக்கும். அந்த வேலையில் நம்ம செஞ்சிட்ருந்தோன்னா மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், இன்ட்ரெஸ்டாகவும் வேலை செஞ்சிட்டே இருப்போம். நம்ம வாழ்க்கையில் போர் அடிக்கவும் செய்யாது. மனநலந்தான் உடல் நலத்துக்கே ஆணிவேர். அதை நம்ம எந்த அளவுக்கு பாதுகாத்துக்கிறோன்னு சொல்லி நல்லா தூங்கி எழுந்திரிக்கலாம். இல்லை நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது சமையல் இல்லை பேக்கிங் அந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். அதுவும் இல்லைன்னா நம்ம இயற்கையோட நம்ம வீட்டுக்கும் தேவையான காய்கறி செடிகள் போட்டு நல்லா ஆரோக்கியமான ஃப்ரெஷ்ஷான கீரைகள் காய்கறிகள் கிடைக்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு வாழ்க்கையில் இன்பம் துன்பங்கிறது மாறி மாறி தான் வந்துட்டுருக்கோம். அதெல்லாம் நம்ம சகித்து வாழ்க்கையை ஓட்ட வேண்டியது இருக்கும்.
நம்ம கார்டனிங்குள்ளே போயிட்டுனா டைம் போகிறதே தெரியாது. நிறைய செடிகள் வேஸ்ட்டாக இருக்கும், அதெல்லாம் கட் பண்ணி விட்டு க்ளீன் பண்ணி இதெல்லாம் செய்யும் போது எல்லா கவலையுமே மறந்து ரிலாக்ஸாக மாறி நம்ம வந்துடுவோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நல்லா சாங் கேட்கலாம். காரணமே இல்லாமல் நம்ம மனசில் தோன்ற சோகங்கள் எல்லாமே மறைஞ்சு போயிடும். பச்சை பசேன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செடிலாம் வளர்க்கும் போது நம்ம சுற்றியும் நல்லா சுத்தமான காற்று அதெல்லாம் கிடைக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். டெய்லி நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணலனா கூட மாதத்தில் ஒரு நாள் நம்ம க்ளீன் பண்ணி விட்டுட்டுனா நம்ம இடமும் நல்லா சுத்தமாயிரும். எந்தவித பூச்சிகள் வண்டுகள் அதுக்குள்ளே இல்லாமல் க்ளீன் ஆயிரும். நல்லா உரங்கள்லாம் போட்டு செடிகளையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வளர வச்சுக்கலாம். அது எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வளருதோ அதோடு நம்ம இருக்கும் போது நம்ம மனசும் அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக மாறிடும். பழைய கிளைகள் எல்லாம் அகற்றுற மாதிரி நம்ம மனசில் இருக்கிற சோகங்கள் எல்லாமே மறைஞ்சு போயிடும். அவங்க நல்லா இருக்காங்க இவங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்லி மற்றவங்களோட போட்டி போடக்கூடாது. ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் நம்ம உள்ளே போய் பார்த்தாலும் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு சோகம் இருக்கும். நம்மளுடைய சோகத்தை ஃபஸ்ட்டு யார்கிட்டையுமே நம்ம சொல்லக்கூடாது. சொல்லி யார்கிட்டையும் நான் தான் கஷ்டத்தில் இருக்கோன்னு சொல்லி நம்ம வெளிப்படுத்தாமல் இருந்தாலே போதும், நம்மகிட்ட இருக்கிற சோகம் நமக்கே தெரியாமல் மறைஞ்சு போயிடும். சில பொருட்களை நம்ம காசு கொடுத்து கூட கடையில் வாங்க முடியாத பொருட்கள் நமக்கு கிடைக்கும் போது அதை நம்ம நல்லாவே சாப்பிட்டுக்கணும். இது கடம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மாடு குட்டி போட்டதுமே நமக்கு கிடைக்கக்கூடியது. இதை அப்படியே கிண்டும் போது இந்த மாதிரி கட்டியாக நமக்கு கிடைச்சிரும். இதெல்லாம் என்னைக்காவது தான் நமக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. நம்ம கிடைக்கிற நேரத்தில் பயன்படுத்திக்கணும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.